எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
கார்த்திகை என்று சொன்னாலே அது தீப வழிபாட்டிற்கு உகந்த மாதம்தான். நாளைய தினம், அதாவது ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் theipirai panchami திதி. இந்த நாளில் வராகியை வழிபாடு செய்வது நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை தேடிக் கொடுக்கும். கஷ்டங்கள் எல்லாம் தீர நாளைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே வராகியை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உங்களுடைய வீட்டில் வராகியின் திருவுருவப்படம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, வராகியை மனதார நினைத்து மனதிற்குள்ளேயே கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து அவளை பூஜை அறையில் மானசீகமாக வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் விளக்கு தீப சுடர்தான் varahi என்று நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீப சுடரில் varahi என்னை காட்சி தருவாள். நாளை காலை வேளையிலேயே வீட்டில் இருக்கும் பெண்கள் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து மங்களகரமாக அலங்காரம் செய்து கொள்ளவும். நாள் முழுவதும் varahi நாமத்தை உங்களுடைய மனதில் உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அன்றாட வேலைகளை எல்லாம் முடித்து விடுங்கள். நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் மீண்டும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு வஜ்ரகோசம் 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 varahi தாயே போற்றி போற்றி, வஜ்ரகோசம் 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 varahi தாயே போற்றி போற்றி, வஜ்ரகோசம் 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 varahi தாயே போற்றி போற்றி என்ற மந்திரங்களை சொல்லிக்கொண்டே விளக்கு ஏற்ற வேண்டும். நாளைய தினம் ஒரு ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பஞ்சமிக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஒரு தாம்பூலத்தட்டில் ஐந்து விளக்குகளையும் அடுக்கி வைத்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு கொள்ளவும். விளக்குகளை ஏற்றும் பொழுது வஜ்ரகோஷம் சொல்லிக்கொண்டே ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் ஒரு விளக்கு, சமையல் அறையில் ஒரு விளக்கு, வரவேற்பறையில் ஒரு விளக்கு, நிலைவாசலில் இரண்டு விளக்கு என்று வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் இந்த தீப சுடரின் ஒளியால் பஸ்மமாகிவிடும். வஜ்ரம் என்றால் வராகியின் வாகனமான சிங்கத்தை குறிக்கிறது. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை varahi வதம் செய்வதாக இது பொருள் கொள்ளப்படுகிறது. ஆகவே நாளைய தினம் பஞ்சமி திதியில் வீட்டில் விளக்கேற்றி வைக்கும்போது அனைவரும் வஜ்ரகோஷம் சொல்ல வேண்டும். நிச்சயம் உங்கள் வீட்டில் பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் varahi ஆயுதத்தால் வதம் செய்யப்படும். எதிரி தொல்லை, கண்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இப்படி எந்த பிரச்சனை உங்கள் வீட்டில் இருந்தாலும் நாளைய தினம் அந்த பிரச்சனைகள் வராகியின் கையால் வதம் செய்யப்படும். மேல் சொன்ன முறைப்படி உங்களுடைய வீட்டில் விளக்கு ஏற்றி வைக்கும்போது பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து தீபதூப ஆராதனை காண்பித்து கற்பூர ஆரத்தியும் காண்பித்து உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். வராகியின் திருவுருவப்படம் இருப்பவர்கள் அதற்கு உண்டான வழிபாட்டு முறைகளை சரியாக செய்து விடுங்கள். சிலை இருந்தால் அதற்கான அபிஷேகங்களை நாளை மாலை செய்து அந்த சிலைக்கு உண்டான நெய்வேத்தியம் அல்லது பானகமோ அல்லது கிழங்கு வகைகளோ அவித்து வைத்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். மேலே சொல்லப்பட்டிருக்கும் இந்த எளிமையான வழிபாடு நாளை உங்கள் கஷ்டத்திற்கு நிச்சயம் ஒரு விமோசனத்தை கொடுக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், குடும்ப பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை அம்பாள் காட்டி கொடுப்பாள். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.